வணக்கம் மேம். இன்னைக்கு பங்குச்சந்தை காலையில ஓப்பன் ஆனதுல இருந்தே ஒரு பெரிய அளவுல ஒரு டவுன்ஃபால சந்திச்சிருக்கு. கிட்டத்தட்ட 800 பாயிண்ட்ஸ் வரைக்கும் nifty இறங்கியிருக்கு. இதுக்கான காரணம் என்ன மேம்? வரக்கூடிய வாரத்துல எப்படி இருக்கும்?
இன்னைக்கு 800 பாயிண்ட் இல்லாம கிட்டத்தட்ட 1000 பாயிண்ட் niftyலே மைனஸ்க்கு போயிருக்கு. நான் அதே மாதிரி sensex பாத்தீங்கன்னா 3500 பாயிண்ட் கிட்ட மைனஸ் போயிருக்கு. Black Monday அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு உலகறிந்த விஷயம் பாத்தீங்கன்னா மிஸ்டர் டொனால்ட் trump அவர்களுடைய டாரிஃப் வார் தான் இதுக்கு மிக முக்கியமான காரணமாக கருதப்படுது. ஏன்னா வெள்ளிக்கிழமை எதிர்பார்த்த ஒன்றுதான். கிஃப்ட் nifty மற்ற எல்லாமே மைனஸ்ல இருந்தாங்க. ஈவன் நம்மளுடைய டவ் ஜோன்ஸ் நாஸ்டாக் அவங்களுடைய மார்க்கெட்டே பயங்கர சரிவை வந்து சந்திச்சிருந்தது. அதோடைய எதிரொலிப்பு தான் இன்றைய காலை தினம் இந்த மாதிரி நடந்திருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்து சைனா வந்து மறுபடியும் அவங்களும் ஆப்போசிட்டாக நாங்க வந்து இது கொடுப்போம், 34% கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒருவருக்கு ஒருவர் மாற்றி மாற்றி பீரங்கிகளால் சண்டையிட்டு கொண்டா மட்டும்தான் அது வார்னு கிடையாது. இதுக்கு பேரும் ட்ரேட் வார் தான். இது உலக லெவல்ல எல்லா நாடுகளையும் பாதிக்கக்கூடியது. எப்படி கொரோனா வைரஸ் வந்து எல்லா மூலை முடுக்கெல்லாம் பாதிச்சதோ அதே மாதிரி இவர் பண்ற இந்த வேலையும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். உலக பொருளாதாரத்தையே வந்து அவர் தங்களுடைய நாட்டுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக செய்த வேலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்த போதிலும் இது எல்லா நாடுகள்லையும் எதிரொலிக்கும். ஸோ இதன் காரணமாக எக்கனாமிக் ஸ்லோ டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மார்க்கெட் மட்டும் தனியா போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதோட எதிரொலிப்பு தான் இந்த அளவு மைனஸ்ல போயிட்டு இருக்கு. இது இன்னும் எதிரொலிக்குமா, இன்னும் நீண்ட காலம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் ஒரு வாரம் அல்லது 15 நாள், சில சமயம் ஒரு மாதம் வரைக்கும் கூட நீடிக்கலாம். டவுன் ட்ரெண்ட் தான். மார்க்கெட் வந்து பியர் மார்க்கெட்டுக்குள்ள என்ட்ரி ஆயிடுச்சு ஏப்ரல் 1ஆம் தேதியில இருந்து. ஸோ அதன் காரணமாக மார்க்கெட் அடுத்த nifty பாத்தீங்கன்னா 20,000 அதை உடைத்து போவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் போகலாம், அந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இந்த ட்ரெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டுக்குன்னா கூட பிரச்சனை இல்லை, எல்லா கண்ட்ரியையும் பாதிக்கிறதுனால இப்ப அடுத்து என்ன பண்ணுவாங்க, எல்லா கண்ட்ரியும் இதற்கான ரெமடி மெஷர்ஸ்ல ஏதாவது முயற்சி பண்ணுவாங்க. அப்போது வேணா உங்களுக்கு வந்து லைட்டா ஸ்லைட்டா ஏறலாமே தவிர மார்க்கெட் மறுபடியும் ஏறுமுகத்துக்கு வருவதற்கு குறைந்தபட்சம் ஒரு 6 மாதத்துக்கு மேல ஆகலாம். அதனால ஏன்னா பேனிக் செல்லிங் வந்துரும், ஓ எக்கனாமிக் ரெசெஷன் வந்துருமோ, ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு மக்கள் என்ன பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா கையில உள்ள ஷேர்ஸ் எல்லாம் சேல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. வந்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஈவன் நஷ்டத்துல இருந்தா கூட விட்டு விட்டு வெளில வருவாங்க. எஃப்ஐஐ சொல்லவே வேண்டாம், அவங்களுடைய செல்லிங் ப்ரெஷரும் அதிகமாக இருக்கும். இப்படி ஒட்டுமொத்தமாக செல்லிங் ப்ரெஷர் இருக்கும்போது கொரோனா காலத்துல இதா இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி 2008 இதே மாதிரி ஒரு நிலைமை நீடிச்சிச்சு. அதுதான் தற்போதும் எட்டி பார்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து இதுல நான் எதையும் மாற்றங்கள் பண்ணவும் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அப்படி இருக்கும்போது மார்க்கெட் வந்து உங்களுக்கு மைனஸ் தான் இருக்கும். ஸோ அதனால நம்மளுடைய நேயர்கள் புதுசா எதுவும் வாங்குறதா இருந்தா கூட கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ம்.
இன்னுமே கூட இறங்கலாம்.
ம்.
அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா வாங்கலாம்.
ம்.
ஏதாவது ரெமெடி மெஷர்ஸ்லாம் எடுக்கிறாங்களான்னு உன்னிப்பாக நியூஸஸ் சேனல்ஸ் எல்லாம் கொஞ்சம் பாருங்க.
ம்.
இன்கேஸ் ரெக்கவரி இருக்கும் அப்படின்னா நம்ம கண்டிப்பா நம்ம நேயர்களுக்கு தெரிவிக்கலாம்.
ம்.
தற்போதைய சூழ்நிலையில் மார்க்கெட் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ம்.
வரும் வாரத்திலும் பாத்தீங்கன்னா RBI monetary policy இருக்குது, FOMC minutes இருக்குது.
ம்.
இதெல்லாம் இருந்த போதிலும் கூட இவர் போட்ட இந்த டாரிஃப் வார் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு குண்டை தூக்கி போட்ட மாதிரி தான்.
ம்.
அதன் காரணமாக மார்க்கெட்டிலிருந்து மீண்டு வரும். ஆனால் உடனடியாக வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம்.
ஸோ நேயர்கள் ட்ரேடிங் பண்றவங்களாமே கொஞ்சம் குறைச்சிக்கலாம், வால்யூம் எல்லாம் குறைச்சிக்கலாம்.
ம்.
ஏன்னா இன்னும் டீப்பாகவும் போகலாம். திடீர்னு என்ன பண்ணுவாங்க, ரெக்கவரி கொடுப்பாங்க.
ம்.
ஸோ ஸ்டாப் லாஸ் வச்சிருந்தாலும் அது சீக்கிரமாவே அடிக்கும். ஸோ அதனால நீங்க வால்யூமை குறைச்சிக்கோங்க ட்ரேடிங் பண்றவங்க.
ம்.
இல்ல ஹெட்ஜிங்னு சொல்லக்கூடிய ரெண்டு சைடும் ஒரு ஆப்போசிட் டைரக்ஷனையும் சேர்த்து பண்ணுவோம், அந்த மாதிரி விஷயங்களையும் சேர்த்து பண்ணுங்க.
ம்.
ஸ்விங் ட்ரேடிங் பண்றவங்களும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து 100 ஷேர் வாங்க வேண்டிய இடத்துல ஒரு 50 ஷேர் வாங்கலாம். ஏன்னா இன்னும் இறங்குச்சுன்னா இன்னும் கொஞ்சம் 50 ஷேர் வாங்கலாம், ஆவரேஜ்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து வெளில வரலாம். இதுவே ஏற்கனவே ஷேர்ஸ் வாங்கி வச்சிருக்காங்கல்ல, அவங்க அடுத்து என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்பாங்க. கொஞ்சம் ஓரளவு ப்ராஃபிட்ல இருந்தா கூட, இல்ல வாங்கின விலையில இருந்தா கூட அதை கொஞ்சம் சேல் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் திருப்பி இறங்கும் போது மறுபடியும் கூட நம்ம அதை வாங்கிக்கலாம். ஏன்னா economic slow down, economic recession அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த கொரோனாக்கு அப்புறமா இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவாக்கம் பெற்றிருக்கு. ஸோ அதன் காரணமாக மார்க்கெட் இந்த அளவு இறங்கியிருக்கு. வரும் வாரங்களிலும் இதே நிலைதான் நிச்சயமாக நீடிக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்துமா.
நிச்சயமா மேம். இப்போ இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்கலாம் பொறுமையா வெயிட் பண்ணி மார்க்கெட் எப்படிங்கிறத பார்த்து வாங்கலாம்னு சொன்னீங்க. ஏற்கனவே இருக்கவங்க என்ன பண்ணணும்? அதை ஹோல்ட் பண்ணலாமா இல்ல வித்துட்டு வெளியில வரணுமா? அவங்க எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்ணணும்?
ஹோல்டு பண்றவங்களும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேனிக் தான் ஆவாங்க. ஏன்னா அவங்க தான் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை.
ம். ம்.
புதுசா வாங்குறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இப்ப கொஞ்சம் இறங்குனா கூட பரவாயில்லன்னு அவங்க அமைதியா வெயிட் பண்ணலாம்.
ம்.
ஆனா ஏற்கனவே வாங்கினவங்க, அதுவும் 26,000 அப்படிங்கிற இடத்துல என்ட்ரி ஆனவங்க நிலைமை தான் ரொம்ப பேத்தட்டிக்கா இருக்கும்.
ம்.
ஸோ அவங்க என்ன பண்ணலாம்னா, ஒண்ணு இப்ப வித்துட்டு வெளில வந்தாங்கன்னா ஒருவேளை ஹெவி லாஸ் இருக்கு அப்படின்னா அடுத்து 20,000 கிட்ட போவாங்க இல்லையா, அப்ப நம்ம ஆவரேஜ் வேணா பண்ணலாம்.
ம். ம்.
ஒருவேளை 500 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னா எல்லா கம்பெனி ஷேர்ஸும் கிட்டத்தட்ட 50ல இருந்து 60% இறங்கியிருக்கும்.
ம்.
ஸோ மீண்டும் ஒரு வாய்ப்பு இருந்தா மறுபடியும் வாங்கி கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணிக்கலாம். இது ஒரு மெத்தடு.
ம்.
அப்படி இல்லாட்டினா இப்ப இன்னும் இறங்கும்னு நினைச்சாங்கன்னா, ஏன்னா அவங்க வாங்கியிருக்கக்கூடிய கம்பெனிகளை பொறுத்துமா அது ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கா இருக்குதா, அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
உள்ள வீக்கா இருக்குது அப்படின்னா அதை வந்து அப் ட்ரெண்ட் பொட்டன்ஷியலா இருக்குதா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நிறைய அனாலிசிஸ் எல்லாம் இருக்கு.
ம். ம்.
அதுக்கு நிறைய வெப்சைட்லாம் ஹெல்ப் பண்றாங்க. அதுல போய் பார்த்து அதுல இருந்து தகவல்களை திரட்டி கொண்டு அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா அதை செல் பண்ணிட்டு கூட கொஞ்சம் வெயிட் பண்ணாங்கன்னா இன்னும் கூட இறங்கும் இல்லையா? இப்பயே வந்து 22,000க்கு வந்தாச்சு, அடுத்து 20,000 வரைக்கும் போகும்போது இன்னுமே இறங்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம திருப்பி கூட ரெக்கவரி பண்ணிக்கலாம். இது அவங்களுடைய சொந்த தனிப்பட்ட கருத்து தான். அதை விட்டு விட்டு திருப்பி ரிவர்ஸ் வந்தா வாங்குறது. ஏன்னா சில சமயம் பாத்தீங்கன்னா ஏறிடுமே அந்த ஒரு கெட்டான சூழ்நிலை இருக்கும். ஆனா என்ன பொறுத்த மட்டும் இப்போது இருக்க சூழ்நிலையில பெரும்பாலும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் கம்மி. ஸோ அதனால நேயர்கள் ஆவரேஜிங் பண்றதா இல்ல விட்டுட்டு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி வாங்குறதா அப்படிங்கறது அவங்களுடைய சொந்த கருத்துக்கே நான் விட்டுறேம்மா.
நிச்சயமா மேம். இணைப்புல வந்து உங்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி.
நன்றிம்மா.